அனைவருக்கும் வணக்கம். இது நான்காம் வகுப்பு கணக்கு பயிற்சி புத்தகத்திலிருந்து அலகு நான்கு பின்னங்கள். சம பாகங்களாக பிரிக்கப்பட்ட படத்தை வட்டமிடுக. இங்க சமமா பிரிக்கப்பட்டது இந்த சதுரம்தான். கொடுக்கப்பட்ட வடிவத்தை உனக்கு பிடித்த எண்ணிக்கையில் சம பங்கிட்டு மொத்த பங்குகளை எண்ணி எழுதுக. இங்க கொடுக்கப்பட்ட வடிவம் வந்து செவ்வக வடிவம். இதை நம்ம எத்தனை பங்கா பிரிக்கிறோமோ அதை எண்ணி இங்க எழுதுறோம். நான் இங்க எட்டு பங்குகளா பிரிச்சிருக்கேன், அதனால நான் இங்க எட்டு போட்டிருக்கேன். ஒவ்வொரு வடிவத்திலும் ஒரு பாகத்திற்கு மட்டும் வண்ணம் தீட்டி அதை குறிக்கும் பின்னத்தை எழுதுக. இப்போ இந்த வட்டத்துல ஒரு பாகத்துக்கு மட்டும் வண்ணம் தீட்டியிருக்கோம். மொத்தம் வந்து மூணு பாகங்கள் இருக்கு. அது மொத்தத்தை நம்ம எப்பவுமே கீழே தான் போடணும், பகுதியில போடுறோம். மேலே வந்து எத்தனை பாகத்தை வண்ணம் தீட்டியிருக்கோ அது மேலே, அப்போ ஒன்று கீழே மூணு. இங்கே வந்து ஒரு பாகத்துக்கு வண்ணம் தீட்டியிருக்கோம், மொத்தம் இருக்கிறது நான்கு பாகங்கள். அப்போ நான்கு கீழே போட்டிருக்கோம். ஒரு பாகத்துக்கு வண்ணம் தீட்டினதால ஒன்று மேலே போட்டிருக்கோம், அப்போ ஒன்று கீழ் நான்கு. இங்கே மொத்தம் இருக்கிறது இரண்டு பாகங்கள், ஒரு பாகத்துக்கு வண்ணம் தீட்டிருக்கோம், அப்போ ஒன்று கீழ் இரண்டு. அடுத்தது விடையளி. பின்னங்களுக்கு ஏற்ப வண்ணமிடுக. இங்கே ரெண்டு கீழ் நாலு கொடுத்துருக்காங்க. அதாவது நாலு பாகத்தில் ரெண்டு பாகத்துக்கு வண்ணமிட சொல்லியிருக்காங்க, அதனால ரெண்டு பாகத்துக்கு வண்ணமிட்டிருக்கோம். இங்கே மொத்தம் பத்து பாகத்தில் ஏழு பாகத்துக்கு வண்ணமிட சொல்கிறாங்க, அதனால இங்கே ஏழு பாகத்துக்கு வண்ணமிட்டிருக்கோம். வண்ணம் தீட்டப்படாத பகுதியின் பின்ன வடிவத்தை எழுதுக. இங்கே இருக்கிற படங்களில் வண்ணம் தீட்டப்படாத பகுதியினுடைய பின்னத்தை தான் நம்ம எழுத போகிறோம். மொத்தம் இரண்டு இரண்டு பாகங்கள், அதனால கீழே இரண்டு போடுறோம். இதில் வண்ணம் தீட்டப்படாதது ஒரு பாகம், அப்போ ஒன்று கீழே ரெண்டு. இங்கே மொத்தம் இருக்கிறது நான்கு பாகங்கள், இதில் வண்ணம் தீட்டப்படாதது மூன்று பாகங்கள், அப்போ மூணு கீழ் நான்கு. இந்த நான்கு பாகங்கள், இதில் மொத்தம் நான்கு பாகங்கள், இதில் வண்ணம் தீட்டப்படாதது ஒரு பாகம், அப்போ ஒன்று கீழ் நான்கு. அடுத்து நிழலிடப்பட்ட பகுதியின் பின்ன வடிவத்தை எழுத சொல்கிறாங்க. இதில் மொத்தம் எத்தனை எண்ணிக்கிறோம்? மொத்தம் பத்து பத்து பாகங்கள் இருக்குது, அப்போ பத்து. இந்த பத்தில் வண்ணம் தீட்டப்பட்டது, அதாவது நிழலிடப்பட்ட பகுதி வந்து ஆறு, அப்போ ஆறின் கீழ் பத்து. இதில் மொத்தம் வந்து ஆறு பாகங்கள் இருக்குது, அது ஆறுன்னு கீழே போட்டுக்கிறோம். இதில் வண்ணம் தீட்டப்பட்டது நிழலிடப்பட்டது இரண்டு, அப்போ இரண்டின் கீழ் ஆறு. இங்கே மொத்தம் நான்கு பாகங்கள், நிழலிடப்பட்டது ஒன்று, அப்போ ஒன்றின் கீழ் நான்கு. அடுத்து மலர் தனது பிறந்த நாள் கேக்கை பங்கிட்டதை உற்று நோக்கி விடையளி. பிறந்த நாள் கேக்கை பங்கிடுறா. மொத்தம் எட்டு பாகங்களாக போட்டிருக்கு இந்த கேக்கு. இந்த எட்டு பாகத்தில் அப்பாவுக்கு ஒரு பங்கு, தம்பிக்கு மூணு பங்கு, மலருக்கு இரண்டு பங்கு, அம்மாவுக்கு இரண்டு பங்கு. இப்போ இதை வச்சு நம்ம கேள்வி எழுதுறோம். அப்பாவுக்கு கொடுத்த கேக் எட்டுல ஒரு பங்கு, அப்போ ஒன்று கீழ் எட்டு பாகம். அம்மாவுக்கு கொடுத்தது மொத்தம் எட்டுல ரெண்டு பீஸ் கொடுத்துருக்காங்க, ரெண்டு பங்கு, அப்போ ரெண்டு கீழ் எட்டு. தம்பிக்கு எட்டுல மூணு, மொத்தம் எட்டுலையா எட்டுல மூணு பீஸ் கொடுத்துருக்காங்க, அப்போ மூணு கீழ் எட்டு.
சரியான விடையை தேர்ந்தெடுக்க. இந்த வட்டத்தில் கால் பாகம்னா என்னன்னு கேட்குறாங்க. கால் பாகம்னா நாலில் ஒரு பங்கு. இப்போ இந்த நாலு பங்குல ஒரு பங்கு எதுவோ அதுதான் கால் பாகம். அடுத்து பதினாறில் அரை பாகம் என்பது, அதை பாதியாக பிரிக்கணும். பதினாறில் பாதி எட்டு, அப்போ எட்டு தான் அதனுடைய அரை பாகம். நானூறில் முக்கால் பாகம் என்பது, முக்கால் பாகம்னா நாலுல மூணு பங்கு தான் முக்கால் பாகம். அப்போ நானூறை நாலாக பிரித்தா நூறு நூறு நூறு, அப்போ இதில் மூணு பங்கு முந்நூறு, அதுதான் முக்கால் பாகம். பூங்கொத்தில் உள்ள வண்ணப்பூக்களை குறிக்கும் பின்னங்களை எழுதுக. முதல்ல இந்த பூங்கொத்தில் முதல்ல எத்தனை பூக்கள் இருக்குன்னு எண்ணிக்கணும். மொத்தம் இதில் பதினேழு பூக்கள் இருக்கு. இந்த பூங்கொத்தில் மொத்தம் பதினேழு பூக்கள் இருக்கு. இப்போ ஒவ்வொரு பூக்களுக்கும் அந்த வண்ணத்துக்கு ஏற்ப பின்னங்களை எழுதலாம். மஞ்சள் பூக்கள், மஞ்சள் பூக்கள் ரெண்டு தான் இருக்கு. அப்போ மொத்தம் பதினேழு இரு, மஞ்சள் வந்து ரெண்டு, அப்போ ரெண்டு கீழ் பதினேழு. சிவப்பு பூக்கள், சிவப்பு பூக்கள் மொத்தம் அஞ்சு பூக்கள் இருக்கு. அப்போ அஞ்சின் கீழ் பதினேழு. ஊதா பூக்கள், ஊதா பூக்கள் இங்கே மொத்தம் ஆறு பூக்கள் இருக்கு. அப்போ ஆறின் கீழ் பதினேழு. அதை மொத்தத்தை கீழே போட்டுரும். இளஞ்சிவப்பு பூக்கள், இளஞ்சிவப்பு பூக்கள் அப்படின்றது இங்கே நான்கு இருக்கு. அப்போ நான்கின் கீழ் பதினேழு. மொத்த பூக்களையும் கூட்டி பாருங்க, பதினேழு இருந்தா சரி. ஆறு ரெண்டு எட்டு, எட்டு ஒரு அஞ்சு பதிமூணு, பதிமூணு நாலு பதினேழு, சரி. ஒவ்வொரு தொகுப்பிலும் ஒவ்வொரு தொகுப்பிலும் உனக்கு பிடித்த எண்ணிக்கையில் வண்ணம் தீட்டி அதை குறிக்கும் பின்னத்தை எழுதுக. இங்கே மொத்தம் ஒன்பது பூக்கள் இருக்கு. இந்த ஒன்பது பூக்கள்ல ஐந்து பூக்களுக்கு இங்கே வண்ணம் தீட்டியிருக்கேன். அப்போ மொத்தம் ஒன்பது கீழே போடுறோம், ஐந்துன்றது மேலே, அப்போ ஐந்தின் கீழ் ஒன்பது. அதே மாதிரி இங்கே பந்துகள் மொத்தம் ஒன்பது பந்துகள் இருக்கு. ஒன்பது பந்துகளை மூன்று பந்துகளுக்கு வண்ணம் தீட்டுறோம். அப்போ மூணின் கீழ் ஒன்பது. மொத்தத்தை எப்பவுமே கீழே பின்னத்தில் கீழே போடணும். இங்கே இந்த பலூன் மொத்தம் எட்டு பலூன் இருக்கு. எட்டுல ஆறு பலூன்களுக்கு வண்ணம் தீட்டியிருக்கோம். அப்போ ஆறின் கீழ் எட்டு. இங்கே குடைகள் வந்து மொத்தம் ஒன்பது குடைகள் இருக்கு. ஒன்பது குடையில ஏழு குடைகளுக்கு வண்ணம் தீட்டியிருக்கோம். அப்போ ஏழின் கீழ் ஒன்பது. படத்தை உற்று நோக்கி சரியான விடையை தேர்ந்தெடு. முதல்ல அந்த படத்துல என்னென்ன பொம்மைகள் இருக்குன்னு பார்த்துடலாம். சிங்கம் பொம்மை, நாய், மான், முயல், இந்த நான்கு பொம்மைகள் தான் இது முழுக்க கொடுத்துருக்காங்க. சரி, நாய் பொம்மையை குறிக்கும் பின்னம் இது. முதல்ல மொத்தம் எத்தனை பொம்மைகள் எண்ணிக்கிறோம்? இது நான்கு, இது ஒரு நான்கு, எட்டு, ஒன்பது, பத்து, பதினொன்று, பன்னிரெண்டு, பதிமூணு, பதினான்கு. மொத்தம் பதினான்கு பொம்மைகள் இருக்கு இங்க. இந்த பதினான்கு பொம்மையில நாய் பொம்மையை குறிக்கும் பின்னம் எது? நாய் பொம்மை வந்து மூன்று பொம்மைகள் இருக்கு. இது ஒன்று, இரண்டு, மூன்று, மூன்று பொம்மைகள் இருக்கு நாய் பொம்மைகள். அப்போ மூணின் கீழ் பதினான்கு, மொத்தத்தை கீழே போடுறோம். அடுத்து ஐந்தின் கீழ் பதினான்கு இப்பின்னம் குறிக்கும் பொம்மை எது? இதுன்னா முயல். முயல் வந்து இங்க பாத்தீங்கன்னா ஐந்து முயல்கள் இருக்கு. இது ஒன்று, ஒன்று, இது இரண்டு, இது மூன்று, இது நான்கு, ஐந்து. ஐந்து முயல்கள் இருக்கு. அப்போ அது முயலுடைய பின்னம் தான் இது. மான் பொம்மையை குறிக்கும் பின்னத்தின் பகுதி எது? மான் பொம்மையை குறிக்கிற பின்னத்தோட பகுதியை கேட்குறாங்க. மான் பொம்மை முதல்ல எத்தனை பொம்மை இருக்குன்னு பார்க்கலாம். மான் பொம்மை ஒன்று, ரெண்டு, மூணு, மூன்று மான் பொம்மைகள் இருக்கு மொத்தம். அப்போ இதனுடைய பின்னம் வந்து மூணின் கீழ் பதினான்கு. இதில் பகுதி வந்து பதினான்கு. ஏன்னா கீழே இருக்கிற எண் தான் பகுதி, மேலே இருக்கிறது தொகுதி. அப்போ பகுதி வந்து பதினான்கு. அப்போ பதினான்கு தான் விடை.
இத்தொகுப்புடன் மேலும் இரண்டு சிங்கம் மற்றும் ஒரு நாய் பொம்மையை சேர்த்தால் தற்போது சிங்கங்களை குறிக்கும் பின்னம் எது? இதோட ரெண்டு சிங்கமும் ஒரு நாய் பொம்மையும் சேர்க்கிறாங்க. மொத்தம் பதினான்கு இருக்கு. பதினான்கோட மூன்று பொம்மைகளை சேர்த்தா பதினேழு பொம்மை ஆகும். அப்போ மொத்தம் பதினேழு. இப்போ இதுல தற்போது சிங்கங்களை குறிக்கும் பின்னம் எதுன்னு கேட்குறாங்க. சிங்கம் வந்து மூன்று சிங்கங்கள் இருக்கு. இந்த மூன்று கூட இரண்டு சிங்கங்கள் சேர்த்தா ஐந்து சிங்கங்கள். அப்போ ஐந்து கீழ் பதினேழு அப்படின்றதுதான் சரியான விடை. பின் வருவனவற்றுக்கு விடையளி. யாழினி மூணின் கீழ் ஏழு போட்டிகளில் தங்கப் பதக்கத்தையும் மீதமுள்ள போட்டிகளில் வெள்ளி பதக்கத்தையும் பெற்றாள் எனில் அவள் பெற்ற பதக்க தொகுப்பு எது? அப்போ மூணின் கீழ் ஏழுனா மொத்தம் ஏழு போட்டிகள். ஏழு போட்டிகளில் மூணு தங்கப்பதக்கத்தை வாங்கியிருக்கா, மூன்று தங்கங்களை வாங்கியிருக்கா. அப்போ மிச்சம் இருக்கிறது மீதமுள்ள போட்டிகளில் வெள்ளி பதக்கத்தை வாங்கினாள். அப்போ மிச்சம் வந்து நான்கு வந்து வெள்ளி பதக்கத்தை வாங்கியிருக்கா. அந்த தொகுப்பு எங்க இருக்குன்னு பார்க்குறோம். மூன்று தங்க பதக்கமும் நான்கு வெள்ளி பதக்கமும் இங்க இருக்கு. அப்போ இதுதான் சரியானது. மீன் தொட்டியை உற்று நோக்கி தங்க மீன்களுக்கான பின்னத்தை தேர்ந்தெடு. மொத்தம் எத்தனை மீன்கள் இருக்குன்னு பார்க்குறோம். மொத்தம் ஒன்பது மீன்கள் இருக்கு. ஒன்பது மீன்கள்ல தங்க மீன்கள் ஐந்து இருக்கு. அப்போ ஐந்தின் கீழ் ஒன்பது. பகுதி பத்து தொகுதி ஆறு கொண்ட பின்னம் குறிக்கும் கொய்யா பழங்கள் கொண்ட படத்தொகுப்பை தேர்ந்தெடு. ஆறின் கீழ் பத்து. இதுதான் இருக்கிற பத்து பழங்கள்ல ஆறு பழங்கள் கொய்யா பழங்கள். அப்போ அந்த தொகுப்பை நம்ம தேர்ந்தெடுக்கிறோம். அப்போ இதுதான் அந்த தொகுப்பு. வளவன் தான் எதிர்கொண்ட ஐம்பது பந்துகளில் இருபத்தி ஏழு பந்துகளை எல்லைக்கோட்டிற்கு திருப்பினார் எனில் எல்லைக்கோட்டிற்கு திருப்பிய பந்துகளை குறிக்கும் பின்னம். எல்லைக்கோட்டுக்கு போனது மொத்தம் இருபத்தி ஏழு பந்து, மொத்த பந்துகள் ஐம்பது. அப்போ இருபத்தி ஏழு கீழ் ஐம்பது அப்படின்றதுதான் சரியானது. வனஜா தன்னிடம் உள்ள ஐந்து ரூபாய் நாணயங்களை அவற்றில் உள்ள வருடங்களின் அடிப்படையில் பிரித்து வைத்தாள். அட்டவணையை உற்று நோக்கி ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடமிட்ட நாணயங்களை குறிக்கும் பின்னம் எது? ரெண்டாயிரத்தி பத்தொன்பது அந்த வருடம் போட்ட நாணயம் ஏழு நாணயங்கள் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணுன்னு போட்ட நாணயம் வந்து ஒன்பது நாணயம் இருக்கு. ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்குன்னு போட்ட நாணயம் பன்னிரெண்டு இருக்கு. இப்போ மொத்த நாணயங்கள் வந்து இருபத்தி எட்டு. இதுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பது வருடமிட்ட நாணயம் வந்து ஏழு. அப்போ ஏழின் கீழ் இருபத்தி எட்டு அப்படின்றதுதான் சரியானது. அடுத்தது பொறுத்துக. இப்போ இங்கே பின்னங்கள் இருக்கு. பின்னங்களுக்கான வடிவங்கள் இந்த பக்கம் இருக்கு. பின்னத்தையும் அதற்குரிய வடிவத்தையும் பொறுத்துறோம். ரெண்டின் கீழ் நாலு, நான்கு பாகங்கள்ல ரெண்டு பாகங்கள் வண்ணமிட்டது. மூணின் கீழ் நான்குன்னா நான்கு பாகத்துல மூன்று பாகம் வண்ணமிட்டது. இது ரெண்டின் கீழ் ஆறுனா ஆறு பாகத்துல ரெண்டு பாகம் வண்ணமிடப்பட்டிருக்கு. அடுத்து மூணின் கீழ் எட்டுன்னா எட்டு பாகத்துல மூணு பாகம் வண்ணமிடப்பட்டிருக்கு. அடுத்து ஒன்னின் கீழ் மூணு அப்படின்றது மூணு பாகத்துல ஒரு பாகம் வண்ணமிடப்பட்டிருக்கு. தேர்ந்தெடுக்க ஒன்னின் கீழ் நாலு என்ற பின்னத்தை குறிக்கும் படம் எதுன்னு கேட்குறாங்க. இப்போ இதெல்லாம் பின்னங்கள் எழுதியிருக்கு. இப்போ இதில் ஒன்னின் கீழ் நாலு அப்படின்றது இந்த படம் தான். வண்ணம் தீட்டப்பட்ட பாகத்திற்கான பின்னம். இப்போ இதில் மொத்தம் வந்து ஆறு பாகங்கள். அப்போ ஆறுன்றதை கீழே போட்டுக்கிறோம். இதில் வண்ணம் தீட்டப்பட்ட பகுதி வந்து மூன்று. அப்போ மூன்றின் கீழ் ஆறு அப்படின்றது தான் சரியான விடை.
தொகுப்பில் அதிக எண்ணிக்கையில் உள்ள பந்துகளுக்குரிய பின்னம். முதல்ல பந்துகளை எண்ணிக்கிறோம். மொத்தம் பன்னிரெண்டு பந்துகள் இருக்கு. இதில் அதிகமாக இருக்கிற பந்து இந்த வெள்ளை பந்து, அது ஆறு இருக்கு. அப்போ ஆறின் கீழ் பன்னிரெண்டு அப்படின்றது தான் சரியானது. வட்டமிடப்பட்ட பழங்களின் பின்ன வடிவம். மொத்த பழங்கள் வந்து ஏழு பழங்கள். இதில் வட்டமிடப்பட்டிருக்கிறது மூன்று பழங்கள். அப்போ மூணின் கீழ் ஏழு அப்படின்றது தான் இதனுடைய பின்னம். விடுபட்ட பின்னங்கள் இங்கே விடுபட்டிருக்கிறது. இப்போ இது மொத்தமே எட்டு தான். எட்டு பாகங்களாக பிரிச்சிருக்கு. இது எல்லாமே ஒரு ஒரு பாகம் தான். அப்போ இங்கேயும் ஒன்றும் கீழ் எட்டு தான், இந்த இடத்துலையுமே ஒன்றும் கீழ் எட்டு தான் வரும். அப்போ ஒன்றின் கீழ் எட்டு ஒன்றின் கீழ் எட்டுன்றது தான் சரியானது. வட்ட விளக்க படத்தை உற்று நோக்கி பின்வரும் வினாக்களுக்கு விடையளி. முப்பது மாணவர்களுக்கு கொடுக்கப்பட்ட செயல்திட்டத்தில் வரைந்து வந்திருந்த பூக்களின் வண்ணத்திற்கு ஏற்ப எண்ணிக்கையை ஆசிரியர் வட்ட விளக்கப்படத்தில் குறித்தார். இந்த முப்பது மாணவர்கள் அவங்களுடைய அவங்க வரைஞ்சிட்டு வந்த பூக்களுக்கு எண்ணிக்கைக்கு ஏற்ப அந்த செயல் திட்டத்தில் கொடுத்துட்டு இருக்காங்க. ஐந்து பச்சை வண்ண பூக்கள், பதினைந்து சிவப்பு வண்ண பூக்கள், பத்து நீல வண்ண பூக்கள். இப்போ இந்த மொத்த பூக்களுடைய எண்ணிக்கை முப்பது. நீல வண்ண பூக்களின் எண்ணிக்கையை குறிக்கும் பின்னம். நீல வண்ண பூக்கள் வந்து உடைய எண்ணிக்கை வந்து பத்து, மொத்தம் வந்து முப்பது. அப்போ பத்தின் கீழ் முப்பது. மிக குறைந்த எண்ணிக்கையில் வரையப்பட்ட வண்ண பூக்களை குறிக்கும் பின்னம். இதுல மிக குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறது ஐந்து. அப்போ ஐந்தின் கீழ் முப்பது. மிக அதிக எண்ணிக்கையில் வரையப்பட்ட வண்ணப்பூக்களை குறிக்கும் பின்னம். மிக அதிக எண்ணிக்கையில் இங்க இருக்கிறது வந்து பதினைந்து. அப்போ பதினைந்தின் கீழ் முப்பது. அடுத்தது நானே உருவாக்குவேன். கொடுக்கப்பட்டுள்ள பின்னங்களுக்கு ஏற்ப படம் வரைந்து வண்ணம் தீட்டி மகிழ்க. ஒன்று கீழ் நான்கு, அதாவது நான்கு பாகங்களில் ஒரு பாகம் வண்ணம் தீட்டி இருக்கணும். இங்கே நான்கு பாகங்களுக்கு வந்து நாங்கள் வட்டம் வரைஞ்சு அதை நான்கு பாகங்களாக பிரிச்சிருக்கோம். இதை வட்டமாக வரையலாம், இல்லை சதுரமோ செவ்வகமோ ஏதாவது ஒரு வடிவத்தில் வரைஞ்சிக்கலாம், பின் இல்லை முக்கோணமாகவும் வரைஞ்சிக்கலாம். நான் இங்கே வட்டம் வரைஞ்சிருக்கேன். நான்கு பாகங்களாக பிரிக்கப்பட்டு அதில் ஒரு பாகத்தை நம்ம இங்கே கலர் பண்ணியிருக்கோம். அப்போ அது ஒன்று கீழ் நான்கு. அடுத்து ரெண்டின் கீழ் நான்குக்கு வந்து ரெண்டின் கீழ் நான்குக்கு இங்கே ஒரு செவ்வகத்தை வரைஞ்சி அதை நான்கு பாகமாக பிரிக்கப்பட்டிருக்கு நான்குன்றதெல்லாம். இப்போ இந்த இரண்டு பாகத்துக்கு இங்கே வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அடுத்து மூன்றின் கீழ் நான்குக்கு நான் இங்கே முக்கோணம் வரைஞ்சிருக்கேன். நான்கு பாகங்களாக பிரிக்கப்பட்டிருக்கு. இதில் மூன்று பாகங்கள் வண்ணம் தீட்டப்பட்டிருக்கு. அடுத்து நான்கின் கீழ் ஆறு, இதுக்கு வந்து ஒரு செவ்வகத்தை ஆறு பாகங்களாக பிரித்து நான்கு பாகங்களுக்கு வண்ணம் தீட்டியிருக்கோம். அடுத்து மூன்றின் கீழ் ஐந்து, இதை வந்து ஒரு வட்டத்தை ஐந்து பாகங்களாக பிரிக்கப்பட்டு அதில் மூன்று பாகங்களுக்கு வண்ணம் தீட்டியிருக்கோம். அது மூன்றின் கீழ் ஐந்து. செய்வேன். சரியான விடையை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. இதுல சமமாக பிரிக்கப்பட்டுள்ள படம் எது? இந்த நான்கு படத்துல சமமாக பிரிக்கப்பட்டிருக்கிறது வட்டம். வண்ணம் தீட்டப்பட்ட பகுதியை குறிக்கும் பின்னம். இப்போ இதுல வந்து மொத்தம் நான்கு பாகங்கள். இதுல வண்ணம் தீட்டப்பட்டிருக்கிறது ஒரு பாகம். அப்போ ஒன்றின் கீழ் நான்கு. கீழே உள்ள தொகுப்பிலிருந்து இரண்டு பழங்கள் விற்கப்பட்டன எனில் மீதமுள்ள பழங்களின் பின்னம். மொத்தம் இருக்கிற பழங்கள் வந்து ஒன்பது பழங்கள் இருக்கு. இந்த ஒன்பது பழங்களை ரெண்டு பழம் வித்துட்டாங்க. வித்துட்ட பிறகு மிச்சம் இருக்கிற பழங்களோட பின்னம், மிச்சம் இருக்கிற பழங்கள் வந்து ஏழு. அப்போ ஏழின் கீழ் ஒன்பது.
பீட்டர் சுற்றுச்சுவரில் நாலில் மூன்று பாகங்களுக்கு வண்ணம் தீட்டி விட்டான் எனில் அவன் வண்ணம் தீட்டிய சுவர் எது? நாலுல அப்படின்னா மொத்தம் பாகம் நான்கு, அதுல மூன்று பாகங்களுக்கு வண்ணம் தீட்டிட்டான். அப்போ மூணின் கீழ் நான்கு. நாலுல மூணு பாகம் தீட்டப்பட்டது இந்த சுற்றுச்சுவர். அப்போ இதுதான் அது. அடுத்து இப்பழ தொகுப்பில் குறைந்த எண்ணிக்கையில் உள்ள பழங்களின் பின்னம். மொத்த பழங்கள் பார்த்தா மொத்த பழங்கள் பனிரெண்டு. இந்த மொத்தம் பனிரெண்டு பழங்கள்ல குறைந்த எண்ணிக்கையில் இருக்கிறது இந்த ஆரஞ்சு பழம். ஆரஞ்சு பழம் வந்து மூன்று பழங்கள் இருக்கு. அப்போ மூணின் கீழ் பனிரெண்டு. இப்போ இங்க மேத்தமெட்டிக்ஸ் என்ற சொல்லில் ஏ என்ற எழுத்திற்கான பின்னம். இந்த மேத்தமெட்டிக்ஸ் அப்படின்ற சொல்ல மொத்தம் பதினோரு எழுத்துக்கள் இருக்கு. இந்த பதினோரு எழுத்துக்கள்ல ஏன்ற எழுத்துக்கள் வந்து இரண்டு இருக்கு, இரண்டு எழுத்து. அப்போ இரண்டின் கீழ் பதினொன்னு அப்படின்றது அதனுடைய பின்னம். இந்த மீன் தொட்டியில் மேலும் ஒரு தங்க மீனை சேர்த்தால் தங்க மீன்கள் அல்லாத மீன்களுக்கான பின்னத்தை கேட்குறாங்க. தங்க மீன்கள் அல்லாத மீன்களுக்குன்னு கேட்குறாங்க. இந்த மீன் தொட்டியில மொத்தம் ஐந்து தங்க மீன் இருக்கு. இதோட சேர்த்து இதுவும் தங்க மீன் தான், அது நேராக இருக்கிறதால நமக்கு சரியா தெரியல. இப்போ மொத்தம் ஐந்து தங்க மீன்கள் இருக்கு. அப்போ ஐந்து தங்க மீன்கள், மொத்தம் இருக்கிறது ஒன்பது மீன்கள். அப்போ ஐந்தின் கீழ் ஒன்பது அப்படின்றதா இந்த மீன் தொட்டியுடைய பின்னம். ஆனா அது விடை கிடையாது. இதுல என்ன சொல்றாங்கன்னா மேலும் ஒரு தங்க மீனை சேர்க்கிறாங்க. இது கூட ஒரு தங்க மீன் சேர்த்தா மொத்த மீன்களுடைய எண்ணிக்கை பத்தா மாறிடும். ஒன்பது மீன் இருக்கு, ஒரு மீனை சேர்க்கிறோம், அப்போ பத்து மீன் ஆயிடும். அப்போ தங்க மீன்கள் இங்க ஏற்கனவே ஐந்து இருக்கு. இப்போ ஒரு மீனை சேர்த்தா ஆறு மீன் ஆயிடுச்சு. அப்போ அது ஆறின் கீழ் பத்து. ஆனா அவங்க என்ன பின்னம்னு கேக்குறாங்கன்னா தங்க மீன் அல்லாத மீன்கள், தங்க மீன் இல்ல இல்லாம இருக்கிற மீன்கள் தான். இப்ப தங்க மீன் ஆறுனா மிச்சம் இருக்கிறது நான்கு மீன்கள், அதுதான் தங்க மீன் அல்லாத மீன்கள். அப்ப அந்த நாலின் கீழ் பத்து அப்படின்றதுதான் விடை. இதுதான் சரியான விடை. இந்த ஆறின் கீழ் பத்து அப்படின்றதும் விடை கிடையாது. இது தங்க மீன்களுக்கான பின்னம். இது இது முதல்ல இருந்த பின்னம், ஒரு மீனை சேர்த்ததுக்கு அப்புறம் இருக்கிற பின்னம் இது. தங்க மீன் அல்லாதது பின்னம் வந்து நாலின் கீழ் பத்து அப்படின்றதான் சரியான விடை. பணப்பையில் உள்ள நாணயங்களின் எண்ணிக்கை பின்வருமாறு. நாணயங்களின் எண்ணிக்கை இரண்டு ரூபாய் நாணயங்கள் ஐந்து இருக்கு, ஐந்து ரூபாய் நாணயங்கள் ஒன்பது, பத்து ரூபாய் நாணயங்கள் ஆறு. இவற்றில் ஐந்து ரூபாய் நாணயங்களுக்கான பின்னத்தை தேர்ந்தெடுக்க சொல்றாங்க. மொத்த நாணயங்களின் எண்ணிக்கை வந்து இருபது. இப்ப இதுல ஐந்து ரூபாய் நாணயங்கள் மொத்தம் எத்தனை இருக்கு? ஒன்பது. அப்போ ஒன்பதின் கீழ் இருபது அப்படின்றதுதான் சரியான விடை. ரூபாய் எட்டாயிரத்தில் ஒன்னின் கீழ் இரண்டு பாகம் என்பது, ஒன்னின் கீழ் இரண்டு அப்படின்னா ரெண்டுல ஒரு பங்கு. இதை ரெண்டா பிரிச்சா நாலாயிரம் நாலாயிரம் பிரிக்கலாம். அப்ப அதுல ஒரு பங்கு நாலாயிரம், இல்ல அரை. இது அரைன்னு எடுத்துக்கிட்டாலும் எட்டாயிரத்துல பாதி எவ்வளோ? நாலாயிரம் அப்படியும் போடலாம். அருணின் பெட்டியில் ஏழின் கீழ் பனிரெண்டு, அதாவது பனிரெண்டுல ஏழு பாகம் பென்சில்கள் உள்ளன. மேலும் இரு பென்சில்களை தனது பெட்டியில் வைத்தான் எனில் தற்போது பெட்டியில் உள்ள பென்சில்களை குறிக்கும் பின்னம் என்ன? மொத்தம் பன்னிரெண்டு பொருள் இருக்கு, அதுல ஏழு பொருள் வந்து பென்சில். இதுல மேலும் ரெண்டு பென்சில் சேர்க்கிறான். மேலும் ரெண்டு பென்சிலை சேர்த்தா அந்த மொத்த பொருள்கள் வந்து பன்னிரெண்டோட ரெண்டு சேருது, சேரும்போது அது பதினான்கு ஆயிடும் இல்லையா? பதினான்கா மாறிடும். பென்சில் ஏற்கனவே ஏழு பென்சில் இருக்கு, இப்ப கூட ரெண்டு பென்சிலை சேர்த்தா ஒன்பது. அப்போ ஒன்பதின் கீழ் பதினான்கு அப்படின்றதுதான் சரியான விடை. நன்றி.